மரவள்ளி கிழங்கு பொரியல் செய்கிறதுக்கு மரவள்ளி கிழங்க தோல் சீவி சின்ன சின்னதாக கட் பண்ணி தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துக்கிறணும். ஒரு சட்டியில் தண்ணி ஊற்றி தண்ணி கொதித்ததும் கட் பண்ணி வச்ச கிழங்க சேர்த்துக்கிறணும். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறணும். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறணும். ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கிறணும். வேக வச்ச கிழங்க நல்லா வடித்து எடுத்துக்கிறலாம். ஒரு வடைச்சட்டியை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்து, பெருங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் வேக வச்ச கிழங்க சேர்த்துக்கிறணும். எல்லாத்தையும் ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறணும். மரவள்ளி கிழங்கு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. Thank you.